இப்போது இந்த சைடு மேலே ஃபுல்லாகவே போட்டு முடிச்சிட்டோம். இப்போ போட்டு முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து வயரை வந்து டேர்ன் பண்ணிக்கணும். திருப்பிட்டு போட்டால் தான் நமக்கு வந்து அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரே லெவலில் கம்ப்ளீட் ஆகும். பாருங்கள், இந்த இடத்துல 3 மேலே வந்திருக்குது. இதை அப்படியே டேர்ன் பண்ணிக்க வேண்டியதான் ஒர்க்கை. இந்த மாதிரி டேர்ன் பண்ணிக்கோங்க. வயரை டேர்ன் பண்ணுறது எப்படின்றதெல்லாம் கேட்குறீங்க. இந்த மாதிரி டேர்ன் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துல 3 இருக்குது பார்த்தீங்களா, மேலே ஒன்று போட்டால் தான் நமக்கு வந்து நாட் வந்து கம்ப்ளீட் ஆகும். இதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு மேலே ஒரு நாட்டை போட்டுருங்க. இந்த மாதிரி நாட்டை ஃபுல்லாகவே போட்டுகிட்டே வரணும். பாருங்கள், இந்த மாதிரி நாட் ஃபுல்லாகவே போட்டுகிட்டே வரணும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு 4 நாட் சேர்ந்து முடித்த மாதிரி இருக்கும். இதுதான் வந்து மேலேயும் கீழேயும் நீங்கள் போட்டால் தான் பேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகும். ஒரே சைடு நம்ம வந்து போட முடியாது. நம்ம ஏற்கனவே கிராஸ்கட் கூட பிகினர்ஸ்க்கு ஆன ஒரு ரோல் பேஸ்கெட் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா Diamond design cross cut கூட எல்லா கூடையும் நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். பிஸ்கட் not கூட, டபிள்யூ ஷேப் கூட, டியூப் கூட, அப்புறம் பைனாப்பிள் டிசைன் கூட, நெல்லிக்காய் முடிச்சு கூட, ஒரு ரோலில் நெல்லிக்காய் முடிச்சு கூட, ஒரு ரோலில் பைனாப்பிள் டிசைன் கூட, அப்புறம் 2 ரோலில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இதே மாதிரி நீங்கள் கண்டினியூஸாக Diamond டிசைன் வரணும். இதே மாதிரி தான் நீங்கள் கண்டினியூஸாக போட்டு முடிக்கணும். நம்ம போட்டிருக்க வீடியோஸ் எல்லாத்துக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும். அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆள் கூடை மாடல், அதே மாதிரி ஹேண்டில் மாடல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கும். அதை கிளிக் பண்ணி பாருங்கள். அனிமல் மாடல் அப்படின்னு இருக்கும். எல்லாமே நம்ம வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தான் இருக்குது. அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. கிராஃப்ட் ஒர்க், க்ரோஷா ஒர்க் எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அதையும் நீங்கள் தேவைப்பட்டதுன்னா பார்த்துக்கோங்க. இதே மாதிரி தான் கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும்.
பாருங்கள், இதே மாதிரி கண்டினியூஸாக போட்டு முடிங்க. நான் உங்களுக்கு போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன். பாருங்கள், இதே மாதிரி ரிமைனிங் இருக்கிற எல்லாமே போட்டு முடிச்சிடுங்க. ஒரு Diamond டிசைன் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கும். மேலேயும் கீழேயும் போட்டிங்கன்னா ஒரு Diamond டிசைன் கம்ப்ளீட் ஆகிருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிருக்குது. மேலேயும் கீழேயும் போடுறப்போ ஒவ்வொரு Diamond டிசைனுக்கு கம்ப்ளீட் ஆகிருக்குது. இதே மாதிரி தான் நீங்கள் வந்து மேலேயும் கீழேயும் மாற்றி மாற்றி போடணும். உங்களுக்கு பேஸை வந்து எவ்வளோ இதுக்கு வேணும் அப்படின்றதையும் பார்த்துக்கணும். பார்த்துட்டு நீங்கள் கரெக்டாக போடணும். பாருங்கள், ஒரு Diamond டிசைன் வந்திருக்குது. அதுக்கு மேலே ஒரு Diamond டிசைன். டோட்டலாக பார்த்தீங்கன்னா சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து மூணாவது நாட்டை வந்து போட்டுட்ருக்குறோம். இப்படியே கண்டினியூஸாக போட்டு முடிச்சுட்டு நீங்கள் இதே மாதிரி தான் ஆப்போசிட் சைடும் போட்டு முடிச்சிடணும். இதே மாதிரி நாட் எல்லாத்தையும் டைட்டாக போட்டுகிட்டே இருக்கணும். நீங்கள் போடுற நாட்டை டைட்டாக போடுங்க. அப்போ தான் கூட வந்து நிறைய நாள் வந்து யூஸ் பண்ண முடியும். இல்லைன்னா சீக்கிரமாகவே போயிடும். பாருங்கள், இந்த நாட் எல்லாத்தையும் போட்டுகிட்டே வாங்க. பாருங்கள், இப்போது நம்ம வந்து சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து 1 2 3 சென்ட்ரு மேலே 3. பாருங்கள், ஒரு Diamond டிசைனுக்கு போட்டு முடிச்சிருக்கிறோம். 3 3 கரெக்டாக பார்த்தீங்கன்னா இருக்கும். மேல் பக்கம் 3 3 போட்டுகிட்டே வந்திருக்கோம். இப்போது 3 3 போட்டு முடிச்சதுக்கப்புறமா இதை ஃபுல்லாகவே போட்டு முடிச்சிருங்க. போட்டு முடிச்சுட்டு இதே மாதிரி திரும்பவும் டேர்ன் பண்ணிக்க வேண்டியதான். ஒர்க்கை டேர்ன் பண்ணிவிட்டு திரும்ப ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். பாருங்கள், மேலே 2 தான் இருக்குது சென்ட்ரு பாயிண்ட்டு, அதுக்கு மேலே 1 தான் போட்டிருக்கிறோம் சென்ட்ரு. அதுக்கு கீழே இங்கே 3 இருக்குது, இங்கே 2 தான் இருக்குது. இதுக்கு மேலே திரும்பியும் ஒரு நாட் போடுங்க. ஏன்னா பேஸ் போடுறதுக்கு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். பாருங்கள், இதில் 2 தான் இருக்குது, சென்டர்லேருந்து மேலே 1 தான் இருக்குது. அதுக்கு மேலே 1 போட்டால் தான் நமக்கு வந்து இந்த இது கம்ப்ளீட் ஆகும். இப்போது இதை ஃபுல்லாகவே போட்டு முடிச்சிடுங்க.
இந்த மாதிரி நீங்கள் வந்து ரெண்டு பக்கமும் டேர்ன் பண்ணி ஒர்க்கை வந்து டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி போட்டுகிட்டே வரணும். அப்போ தான் நமக்கு வந்து என்ன பண்ணுன்னா பேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் அடுத்தடுத்து பார்க்க முடியும். உங்களுக்கு வேறு ஏதாவது ஒர்க்கு தேவைப்பட்டதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் சீக்கிரமாகவே அதை அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி கண்டினியூஸாக நீங்கள் வந்து நாட்ஸ் எல்லாமே போட்டுகிட்டே வர வேண்டியதான். பாருங்கள், இதே மாதிரி தான். பாருங்கள், இப்போ 3 இருக்குது. அதே மாதிரி எல்லா பாயிண்டும் பார்த்தீங்கன்னா சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா மேலே வரைக்கும் 3, சென்ட்ரு பாயிண்ட் ப்ளஸ் 2 மேலே 2 போட்டிருப்போம். இதே மாதிரி கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும். இதே மாதிரி கண்டினியூஸாக போட்டுகிட்டே வர வேண்டியதான். இப்போது இதை ஃபுல்லாகவே போட்டு முடிங்க. நான் போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இதில் வந்து நான் பேஸ் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.